நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் திங்கட்கிழமை ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு. கரணன் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாமயோகம் இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை விஷ்கம்பம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி நான்கு வரை கரசை, பின்பு பிற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து வரை வனிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்கள். இன்றைய பண்டிகைகள்: ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் ரத உற்சவம், தேவக்கோட்டை ஸ்ரீரங்கநாதர் வாகனத்தில் புறப்பாடு, கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சந்நிதியில் கருடாழ்வாருக்கு திருமஞ்சன சேவை, திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம். இன்று சிவபெருமானை வழிபட என்ன தெளிவு ஏற்படும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சிவராத்திரி மற்றும் சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: தலைமை பொறுப்புகளை ஏற்பதற்கு உகந்த நாள், கலை பணிகளை மேற்கொள்ள உகந்த நாள், பிரார்த்தனைகளை நிறைவேற்ற நல்ல நாள், பொது சபை கூட்டுவதற்கு ஏற்ற நாள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிறைய பெற்றவர்களாக இருப்பார்கள். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான்கள். அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்வார்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை வளம் கொண்டவர்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். கழுகு போன்ற கொடிய இயல்பு படைத்த பறவைகளை பார்த்தால் உங்களை யாரோ கவிழ்த்து விடுவதற்கு சதி செய்கிறார்கள் என்று அர்த்தம். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். நினைத்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். பூர்வீக விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். திடீர் பயணங்களால் சோர்வு உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் மத்தியமான லாபம் கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் இழுபறி உண்டாகும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சிந்தித்து முடிவெடுத்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியிலிருந்து சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வரவுகளில் இருந்து வந்த தாமதம் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பொது காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பேச்சுக்களால் ஆதாயம் அடைவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். மிருகசிரேச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வீடு வாகன பழுதுகளை சீர் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். சமூக பணியில் உயர் பொறுப்புகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் சந்திப்புகள் உண்டாகும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். இடமாற்றம் கொடுத்த எண்ணங்கள் மேம்படும். முயற்சிக்குண்டான வெற்றி கிடைக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் திருப்பம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் திருப்பமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபார பணிகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளில் தாமதம் உண்டாகும். எதிலும் கோபமின்றி மற்றவர்களின் கருத்துக்களை கேட்கவும். உடனிருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். பணிகளில் அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமையுடன் செயல்படவும். மனதளவில் பிரச்சனைகள் நீங்கும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பயணங்களில் தாமதங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். உங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்றும் நீங்கள் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மனதளவில் சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்படும். நட்பு வட்டம் விரிவடையும். அதிரடியான சில செயல்களின் மூலம் மாற்றமான சூழல் அமையும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். அரசு காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் அமையும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தொழிலில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய கனவுகள் பிறக்கும். உயரதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பதற்ற நிலை மாறும். குடும்பத்தில் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்பட்டு வியாபாரத்தை மேம்படுத்துவீர்கள். உடனிருப்பவர்களின் சுயரூபம் வெளிப்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு திருப்தியை தரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். முயற்சிக்குண்டான மதிப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அக்கமக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் பல நாள் ஆசைகள் நிறைவேறும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அலுவலக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டி நிறைந்திருக்கும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்களின் நலனில் கவனம் வேண்டும். சூழ்நிலையிலிருந்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையால் சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபார பணிகளில் மத்தியமான லாபம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சக ஊழியர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களின் தன்மை அறிந்து பழகவும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபார ரகசியங்களில் கவனம் வேண்டும். எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படவும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.